வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அவள் வருவாள் என்று எனக்கு தெரியும், அவ சாப்பிடுவா என்று எனக்கு தெரியும், அவ அவ செடிக்கு தண்ணி ஊத்துவான்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒரு சென்டென்ஸ்லையும் அந்த என்று வச்சு நம்ம பேசுவோம். ஓகேவா? இதையே இதே சென்டென்ஸை பாருங்க. அவள் வருவாளா, அவள் வருவாளா என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றோம். அவ வருவாளா என்று, இங்கேயும் தான் என்றுங்கிற வருது, இந்த சென்டென்ஸ்லயும் என்றுங்கிற வார்த்தை வருது. இப்ப என்று அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல நம்ம சொல்லலாம் அப்படின்னா வெதர் சொல்லலாங்க. வெதர் ஒன்று சொல்லலாம், அப்படி இல்லைன்னா தட் சொல்லலாம். ஓகேவா? ரெண்டுக்குமே அர்த்தம் என்னன்னா என்று இல்லைன்னா என்பது அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். வெதர் அப்படின்னா என்று, தட்டுனாலும் என்று. ஓகேவா? என்பது அப்படிங்கிற அர்த்தத்துலயும் வரும். இப்ப எந்த இடத்துல என்று அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வெதர் யூஸ் பண்ணணும், that use பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவள் வருவாள் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த என்று வந்திருக்கு இல்லைங்களா? என்றுன்னா நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னு இப்ப சொன்னோம், வெதர் யூஸ் பண்ணலாம், that use பண்ணலாம். இந்த இடத்துல வெதர் வருமா தட்டு வருமா அதுதான் பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப நல்லா கவனிங்க. வெதர் எங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு சான்ஸ் இருக்கு. ஓகேவா? ரெண்டு சான்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம வெதர் யூஸ் பண்ணணும். ரெண்டு சான்ஸ் எல்லாம் கிடையாது, இருக்கிறதே ஒரே ஒரு சான்ஸ் தான் அப்படின்னா நம்ம தட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்ப இந்த சென்டென்ஸ்ல பாருங்க, அவ வருவாள் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த என்றுக்கு முன்னாடி உள்ள சென்டென்ஸ் பாருங்க, ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுக்குதா? அவ வருவா, அவள் வருவாள். அப்ப அந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுது, முழுமையாயிடுது. ஓகேவா? அங்க எதுவுமே இன்னும் சென்டென்ஸ், அதாவது எப்படி சொல்றதுங்க, அர்த்தம் கொடுக்காம தொங்கிட்டுலாம் நிக்கல, ஃபுல்ஃபில்லா தான் ஆன்சர் சென்டென்ஸ் இருக்கு. அவள் வருவாள். இந்த மாதிரி ஃபுல்ஃபில்லான சென்டென்ஸ் இருக்கும் பொழுது நீங்க தட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, காட் it? இதையே அவள் வருவாளா, வருவாளான்னு பாருங்க. அவள் வருவாளா அப்படின்னா என்ன அர்த்தம்? வருவாளா மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம இன்னும் அங்க சொல்ல போறோம். நல்லா கவனிங்க. அவள் வருவாளா அப்படின்னா அங்க சென்டென்ஸும் முழுமை அடையவில்லை. இப்போ இந்த மாதிரி முழுமை அடையாம இருக்கிற சென்டென்ஸுக்கு நீங்க வெதர் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கதான் இங்கதான் வந்து ரெண்டு சான்ஸ் இருக்கு. அவ வருவாளா மாட்டாளா என்று எனக்கு தெரியாதுன்னு சொல்ல போறோம். ஆனா அந்த மாட்டாளாங்கிறது இங்க மறைஞ்சு இருக்கு, அவ்வளவுதான். அவ வருவாளா என்று எனக்கு தெரியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ வருவாளா மாட்டாளாங்கிறது எனக்கு தெரியாது. அப்ப ரெண்டு சான்ஸ் இந்த இடத்துல வருது. ஓகேவா, புரியுதுங்களா? இப்ப ரெண்டு சாய்ஸ் இருக்கு. இப்ப ரெண்டு சாய்ஸ் வர இடத்துல நீங்க வெதர் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னா, என்றுக்கு முன்னாடி வர சென்டென்ஸும் ஃபுல்ஃபில் ஆகுதுன்னா நீங்க தட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்ப தட்டு வெதர் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த இடத்துல தட்டு வருமா வெதர் வருமா? இந்த இடத்துல தட்டு தான் வரப்போகுது. இப்ப நல்லா கவனிங்க. அதுக்கு முன்னாடி இந்த என்றுக்கு அப்புறமா உள்ள சென்டென்ஸை ஃபர்ஸ்ட் எழுதிடும். அவள் வருவாள் என்று எனக்கு தெரியும். ஓகேவா? இப்ப எனக்கு தெரியும், என்றுக்கு அப்புறமா உள்ளது எனக்கு தெரியும். இப்பதான் அவ வருவாள்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். இது பிரசன்ட். அப்ப ஐ எனக்கு, ஐ I know எனக்கு தெரியும். அடுத்தது என்ன ஆட் பண்ண போறோம்? தட். ஓகேவா? இப்ப தட்டுன்னா என்னங்க அர்த்தம்? என்று அப்படின்னு அர்த்தம். I know எனக்கு தெரியும், தட் அவள் வருவாள். இந்த சென்டென்ஸ் வருவாள், இதை நீங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்ல போறீங்க. She she will come. I know that she will come. அவ வருவான்னு நம்ம தமிழ்ல இப்படிதான் சொல்லுவோம். அவ வருவான்னு எனக்கு தெரியும், அவ என்கிட்ட கேட்பான்னு எனக்கு தெரியும், அவ என்கிட்ட பேசுவான்னு எனக்கு தெரியும், அவ எனக்கு இதை கொடுப்பான்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு தான் that use பண்றோம். Okay, got it? I know that she will come. அவ வருவான்னு எனக்கு தெரியும். இது தூய தமிழ்ல சொல்றோம்னா அவ வருவாள் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப இந்த சென்டென்ஸை பார்த்தலாம். இது வந்து பாருங்க, அவள் வருவாளா சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கா? என்றுக்கு முன்னாடி உள்ள சென்டென்ஸ் முடிஞ்சிருக்கா? முடியல. அப்போ முடிவடையாத இருக்கும்போது நீங்க வெதர் யூஸ் பண்றதுதான் நல்லது. ஓகேவா? எனக்கு தெரியாதுங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுங்க. என்றுக்கு அப்புறமா உள்ளதை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரியாது எப்படி சொல்லலாம்? I don't know. I don't know, எனக்கு தெரியாது. வெதர் Whether அவ வருவாளா மாட்டாளா அப்படிங்கிறது தானே. அப்ப she will come or not. ஓகேவா? I don't know whether she will come or not. Okay, got it? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தட்டு எங்க யூஸ் பண்றது, வெதர் எந்த சுச்சுவேஷன்ல யூஸ் பண்றதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் போலாமா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, அவன் கேட்பான் என்று எனக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல வெதர் யூஸ் பண்ண போறோமா that use பண்ண போறோமா? எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த என்றுக்கு முன்னாடி உள்ள சென்டென்ஸ் பாருங்க, முழுமை அடைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அவன் கேட்பான் ஃபுல்ஃபில்லா தானே இருக்கு, முழு அர்த்தத்தை தானே கொடுக்குது. இப்போ முழு அர்த்தத்தை கொடுத்தா நம்ம தட்டு தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இதையே அவன் கேட்பானா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் வெதர் யூஸ் பண்ணணும். ஓகே காட்டி. இப்போ பாருங்க, அவன் கேட்பான் என்று எனக்கு தெரியும். தமிழ்ல இப்படிதான் சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்ல எழுதும்போது இதை தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வரோம். என்றுக்கு அப்புறமா உள்ளதை ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? I know. இது பிரசன்ட். I know, எனக்கு தெரியும். என்ன தெரியும்? தட். ரெண்டுக்கும் இடையில என்ன சேர்க்கணுங்க? தட். அவன், ஹி கேட்பான், he will ask, he will ask me, அவன் என்கிட்ட கேட்பான் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? I know that he will ask me, அவன் எங்க அவன் என்கிட்ட கேட்பான் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். இதையே வெதர் வச்சு எழுதலாமா? பாருங்க, வெதர் வச்சு எழுதும்போது I don't know போடுறோம். ஏன்னா அவன் என்கிட்ட கேட்பானா மாட்டானான்னு எனக்கு தெரியாது. அப்ப நோவுக்கு பதிலா I don't know, I don't know whether he will ask me or not. ஓகேவா? இப்ப வெதர் சேர்த்தோம்னா இப்படி வரும். என்னது? அவன் என்கிட்ட கேட்பானா மாட்டானாங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றோம். ஆனா இது அப்படி இல்லை, அவன் என்கிட்ட கேட்பான்னு எனக்கு தெரியும். I know that he will ask me. Okay, got it? Next sentence பாருங்க.
அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ ஏதோ ஒரு போட்டி வந்து போயிட்டு இருக்கும், விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? அவன் ஜெயிப்பான், அவன் எப்படி அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கேம் போற போக்க பார்த்தா அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. I think. I think அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல வெதர் வருமா, தட்டு வருமா? அது பாருங்க, அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்ப அது ஒரு முழுமையான சென்டென்ஸ் தானே. அப்ப அந்த இடத்துல வெதரா தட்டா? தட்டு தான் வரணும். I think that போட்டோமா? சப்ஜெக்ட் யாரு? தே. They will win, ஜெயிப்ப ஜெயிக்கிறது. They will win the match. அவங்க அந்த மேட்ச்ல ஜெயிப்பாங்க என்று நான் நம்புறேன். I think that they will win the match. Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ இதே சென்டென்ஸை நம்ம வெதர் வச்சு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நான் நினைக்கல அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு நான் அதை பத்திலாம் நினைக்கலன்னு சொல்லலாம். இல்லைன்னா எனக்கு தெரியாது, I don't know whether they will win the match or not. Okay, அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு தெரியும். இப்போ யாராவது கேட்பாங்க, ஏ அவங்க என்ன ஜெயிச்சிருவாங்களா? தெரிலப்பா, அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அப்ப என்ன சொல்லலாம் பாருங்க, I don't I don't know, எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? வெதர். இது அப்படியே சொல்ல வேண்டியதான். ஹீ வில்னு போட்டேன், they will, they will win the match or not. அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, அவ செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறாள் என்று நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேரும் போவோம். அங்க இருக்கிற தோட்டங்கள்ல இருக்கிற செடியெல்லாம் அவ்வளோ சூப்பரா செழிப்பா அழகா இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ அவ செடிக்கு தினமும் தண்ணி ஊத்துறான்னு நினைக்கிறேன், அவ செடிக்கு தினமும் தண்ணி ஊத்திட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன், அப்படிதானே சொல்லுவோம். அப்ப தினமும் அது வழக்கமா நடைபெறக்கூடிய செயல். தினமும் ஊத்துனா தானே ஒரு செடி செழிப்பா சந்தோஷமா இருக்கும். ஒரு நாள் ஊத்துனா சந்தோஷம் வருமா? வராது. அப்ப இத வந்து எந்த எந்த டென்ஸ்ல சொல்ல போறோம்? இங்க பாருங்க, என்றுக்கு அப்புறமா உள்ளது பிரசன்ட் டென்ஸ், அது எப்போதும் அதுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, I think, நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த இடத்துல வெதர் வருமா தட்டு வருமா அப்படின்னு முடிவு பண்ணணும். அவ செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறாள், அது முழுமையா தானே இருக்கு. அப்ப தட்டு தான் யூஸ் பண்றோம். I think that எழுதிட்டோமா? அவ செடிக்கு தண்ணீர் ஊத்துகிறாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? டெய்லி தானே ஊத்துறா. டெய்லி ஊத்துனாதான் அந்த செடி வந்து ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும். அப்ப அது அவளுடைய ரொட்டீன் ஒர்க். அப்ப இதையும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றோம். தட்டுக்கு முன்னாடி இருக்கிற சென்டென்ஸும் ப்ரெசன்ட் டென்ஸ் தான், தட்டுக்கு அப்புறமா வர்றதும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் சொல்ல போறோம். யாரு சப்ஜெக்ட்? She. Verb என்னது? தண்ணி ஊத்துறது இருக்கு இல்லைங்களா? வாட்டர்ஸ். She waters. வாட்டருங்கிறது இந்த இடத்துல நவுன் கிடையாது, வேர்பா செயல்பட்டுருக்கு. ஓகேவா? She waters the plants. அவன் செடிக்கு தண்ணீர் ஊத்துகிறாள் என்று நான் நினைக்கிறேன். Okay, I think that she waters the plants. Okay, got it? ஏன்னா இந்த இடத்துல ஐ திங்க்கு பதிலாக I hope கூட சொல்லலாம். நான் நம்புறேன், அவ வந்து செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கான்னு நான் நம்புறேன். ஓகே, இப்படியும் சொல்லலாம். I hope வச்சும் சொல்லிக்கலாம். ஓகேவா? அப்ப தட்டுக்கு முன்னாடி இருக்கிற சென்டென்ஸும் ப்ரெசன்ட்ல தான் இருக்கு, தட்டுக்கு அப்புறமா வந்திருக்கிற சென்டென்ஸும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் சொல்றோம். ஓகே, இப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, முந்தின சென்டென்ஸ் பாருங்க, தட்டுக்கு முன்னாடி இருக்கிற சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸும் தட்டுக்கு அப்புறமா உள்ளது ஃபியூச்சர் டென்ஸ்லயும் சொல்லியிருக்கோம். ஓகேவா? புரியுதுங்களா? அப்ப தட்டுக்கு அப்புறமா இருக்கிறது ஃபியூச்சர் டென்ஸ்லயும் சொல்லலாம், ப்ரெசன்ட் டென்ஸ்லயும் சொல்லலாம், பாஸ்ட் டென்ஸ்லயும் சொல்லலாம். இப்ப ஃபியூச்சர் டென்ஸுக்கு நிறைய சொல்லிட்டோம், அது போல ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் இப்போ நம்ம சொல்லிட்டோம். ஓகேவா? Next video sorry next sentence பாருங்க. அவர் தவறு செய்தார், தவறு செய்ததாக அவர் வந்து நினைக்கிறாரு. அவர் தப்பு செஞ்சிட்டதா அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? He thinks. Think அப்படின்னா verb. இங்க he she இட்டு வந்தா திங்க் கூட எஸ் ஆட் பண்ணும் இல்லைங்களா? அவர் நினைக்கிறார். He thinks என்ன நினைக்கிறாரு? அவர் தப்பு பண்ணிட்டதா நினைக்கிறாரு. அப்ப தப்பு பண்ணிட்டதுங்கிறது முடிஞ்சு போனது தானே. அப்ப that he தவறு, he made செஞ்சிட்டாருன்னு சொல்றோம் இல்லைங்களா? மேடு, மேட் அ மிஸ்டேக். அவர் வந்து தப்பு செஞ்சிட்டதா அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கு. தட்டுக்கு அப்புறமா வந்திருக்குது பாருங்க, மேடு வேர்ப் டூ பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. ஓகேவா? புரியுதுங்களா? மேக், மேட், மேடு. அப்ப மேக்குனா பண்றது. என்ன பண்ணிட்டாரு? தப்பு பண்ணிட்டதா பாஸ்ட்ல, அப்ப மேடு சொல்லியிருக்கோம். Okay, got it? இப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இன்னொரு சென்டென்ஸ் பார்த்தலாம். நீ பயண நீ வந்து பயணத்துல சந்த இப்போ ஏதோ ஒரு ட்ரிப்புக்கு போயிருப்போம், அவங்க நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணியிருக்க என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதை எப்படி சொல்லலாம்? என்று நினைக்கிறேன். I think, I think that you enjoyed enjoyed the trip. ஓகேவா? நீ அந்த ட்ரிப்ல நல்லா என்ஜாய் பண்ணியிருக்க என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இல்லைன்னா ஐ ஆம் ஹாப்பி கூட சொல்லலாம். ஐ ஆம் ஹாப்பி, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எதுக்கு? நீ அந்த பயணத்துல சந்தோஷமா இருந்ததை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப ஐ ஆம் ஹாப்பி கூட இந்த இடத்துல சொல்லலாம். ஐ ஆம் ஹாப்பி, எனக்கு சந்தோஷமா இருக்கு. எதுக்கு? That you enjoyed the trip. நீ அந்த ட்ரிப்பை வந்து நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகே, காட் it? இப்ப நல்லா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. வெதர், வெதர் ஆர் that ரெண்டுமே என்று அப்படிங்கிற அர்த்தம் தான் வரும். ஓகேவா? என்று இல்லைன்னா என்பது அப்படிங்கிற மீனிங்லயும் வரும். இந்த வெதருங்கிறது ரெண்டு சாய்ஸ் இருக்கும். வெதருங்கிறது ரெண்டு சாய்ஸ் இருக்கும் பொழுது நீங்க வெதர் யூஸ் பண்ணிக்கோங்க. தட்டுங்கிறது அப்படி கிடையாது. ஓகே, காட் it? இன்னும் ஒன்று நல்லா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த வெதரையும் தட்டையும் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நல்லா கவனிங்க. இது மெயின் கிளாஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா that class.
மெயின் கிளாஸ் ப்ரெசன்ட், அதாவது ப்ரெசன்ட்னா என்ன? Present tense. Main clause present டென்ஸ்ல இருக்கும்போது நீங்க தட் கிளாஸோட வர சென்டென்ஸை ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம், பாஸ்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம், ஃபியூச்சர்லையும் சொல்லலாம். ஓகேவா? இதை தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஓகேவா? இதுலயே இன்னும் இருக்கு. அடுத்து இன்னொரு சுச்சுவேஷன்லையும் சொல்லலாம். இதையும் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லலாம். இதையும் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லி இந்த பக்கம் வர்றதையும் பாஸ்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம். ஓகேவா? இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் ஒரு சுச்சுவேஷன்லையும் பேசலாம். இதை ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லலாம். அப்ப இங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா ப்ரெசன்ட்லையும் சொல்லலாம், அதே ஃபியூச்சர்லையும் சொல்லலாம். ஓகேவா? இதுதான் ஸ்ட்ரக்சர். இப்ப நம்ம பார்த்தது இன்னைக்கு மெயின் கிளாஸ்னா என்ன அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லிடுறேன் பாருங்க. மெயின் கிளாஸ் that கிளாஸ்ன்னு சொல்றோம்ல, உங்களுக்கு ஈஸியா நல்லா புரியுற மாதிரி இங்க பாருங்க. மெயின் கிளாஸ் அப்படின்னா இந்த என்று இருக்கு இல்லைங்களா, இந்த என்றுக்கும் முன்னாடி இருக்கு பாருங்க, இதுதான் that class. என்றுக்கு முன்னாடி வர்றது that class. என்றுக்கு அப்புறமா வருது பாருங்க, அதுதான் மெயின் கிளாஸ். அதுதான் மெயின் கிளாஸ். ஓகே, புரியுதுங்களா? அப்ப இந்த மெயின் கிளாஸ் வந்து நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொன்னோம் இல்லைங்களா? அப்ப நல்லா கவனிங்களேன், இந்த ஒரு சென்டென்ஸ் சொல்லிடுறேன். மெயின் கிளாஸோட வர சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லியிருக்கோம். இப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸுங்கும் போது இதுவும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? இது ப்ரெசன்ட்ல இருக்கும்போது இதுவும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கலாம். இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கும்போது இந்த பக்கம் வர்றது ஃபியூச்சர் டென்ஸ்லயும் சொல்லலாம். இது ப்ரெசண்டா இருக்கும்போது இந்த பக்கம் வர்றது பாஸ்ட் டென்ஸ்லயும் சொல்லலாம். Okay, got it? இப்போ இந்த மூணுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம், பார்த்துட்டோம். நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். இந்த டேபிள் காலம் முக்கியம். ஓகேவா? மெயின் கிளாஸுங்கிறது இந்த என்றுக்கு அப்புறமா வர சென்டென்ஸ் இருக்குங்களா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, நான் நம்புறேன், எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிலாம் சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் மெயின் கிளாஸ். அந்த மெயின் கிளாஸை ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லிட்டு என்றுக்கு முன்னாடி இருக்கிற சென்டென்ஸ் இருக்குங்களா, that class, அதை ப்ரெசன்ட்லயும் சொல்லலாம், பாஸ்ட்லயும் சொல்லலாம், ஃபியூச்சர்லயும் சொல்லலாம். நீங்க சொல்ற அந்த நிகழ்வை பொறுத்து, அந்த கான்டெக்ஸ்டை பொறுத்து தான் நீங்க ப்ரெசன்ட்ல சொல்லணுமா, பாஸ்ட்ல சொல்லணுமா, இல்ல ஃபியூச்சர்ல சொல்லணுமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். Okay, got it? இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, புரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இவங்களை பார்க்கலாம். Thank you.